குமாரல குமாவென்று புரலோஷம் போட்டதாலே ஆதிவர சகியவள் குழந்தை சதகாலில் கேட்டு ஓடோடி வாராரையா ஆரி கையில் எடுத்தா தாயோடி முத்தமிட்டா அவன் குவாரி கையில் எடுத்தா ஒரு கையோடு சேர்த்தனைத்தா அவன் மார்போடு மார்பனைத்தான் மார்போடு மார்பனைத்தான் மதிமுகத்தில் முத்துகிறான்.
மார்போடு மார்பனே
மார்போடு மார்பனைத்து
மதிமுகத்தில் முத்தமிட்ட ஏ ஆ
அவன் குழந்தை முகம் பார்க்கும் போது சூரிய சந்திர பிரகாசமா கொடிவட்டவன் பிறண்டிருந்தான். அவன் பெற்றெடுத்த பிள்ளைதான் உயர் நாம கொடுக்கணும்னு இந்த உலகமால பிறந்தவங்க ஒளி விளக்கில் பிறந்தவங்க மாநிலத்தை ஆள்வதற்கு அவன் மணி விளக்கில் பிறந்தவங்க இந்த மாய உலகத்தில மக்கள் குறை தீர்ப்பதற்கு மன்னனாக வந்ததாலே அவன் பெண்ணாக பெண்ணாக பிறந்ததாலே பெண்ணாக பிறந்ததாலே
பிறந்ததாலே பிறந்ததாலே
அவனுக்கு பேச்சு அம்மா ஒரு பெயரு.
பெண்ணாக பெண்ணாக பிறந்ததாலே
அவன் பிறந்ததாலே
பேச்சு என்று பெயர் கொடுத்தா.
அவன் பெண்ணாக பிறந்ததாலே பேச்சு என்று ஒரு பெயரு.
பெண்ணாக பிறந்ததால பேச்சு என்று ஒரு பெயரு.
பேருலகை ஆள வந்த பேச்சு பிரம்ம சக்தி அம்மா.
பேர் உலகை ஆள வந்த பேச்சு பிரம்ம சக்தி அம்மா.
அவன் இரண்டாவது பிறந்த பிள்ளை பிறந்த ஈரேழு உலகம் எல்லாம் ஆட்சியது செய்வதற்கு சிவனுடைய ரூபமாக சிவனாரே அவதரிட்டான்.
இரண்டாம் பிள்ளை உலகமெல்லாம் செய்வதற்கு ரூபமாக அவதரித்த
தெலுங்கான பூமியில
பூமியிலே
சுடுகாட்டை ஆண்டதாலே சுடலை என்று பெயர் எடுத்தான்.
ஆண்டதாலே பெயரெடுத்த
அவன் மணி விளக்கில் மணி விளக்கில் பிறந்ததாலே
பிறந்ததாலே
மணி விளக்கில் பிறந்ததாலே அவன் மாயாண்டி மாயாண்டி சுடலை மாடன்
பிறந்ததாலே மணிவிளக்கில் மணிவிளக்கில் பிறந்ததாலே மாயாண்டி மாயாண்டி சுடலை என்று
ஓ ஹலோ
ஏ
அவன் சுடர் வடிவில் பிறந்ததாலே
பிறந்ததாலே
சுடலை மாடல் ஒரு பெயரு.
ஒரு பெயரு
இந்த கனிவேட்டை ஆள்வதற்கு
யார்வதற்கு
கதிர் ஒளியில் பிறந்ததாலே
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 கலந்த பனை சுடலை மாடன்
பிறந்ததாலே
அவன் பிறந்ததா
என்ன கலந்த பானையே சுடலை என்று
அவன் முண்டம் போல உருண்டதாலே மூர்க்கம் உள்ள உண்டு
முண்டம் போல உருண்டதாலே முறுக்கம் உள்ள முண்டன் சுவாமி
கைலாய மலையதிலே கண்டவர்க்கு முண்டம் போல
முண்டம் போல
அவன் முண்டம் போல முண்டம் போல உருண்டதாலே முண்டம் போல உருண்டதாலே
உருண்டதாலே உருண்டதாலே
அவன் முண்டனுக்கும் கடந்த பனை முண்ட சுவாமி
உருண்டதாலே
அவன் உருண்டதாலே
முண்டன்
பேச்சு சுடலை முண்டன் பேர் கொடுத்தான்.
பேர் கொடுத்தான் அல்லவா?
கலந்த பனை சுடலை ஆண்டோம்.
ஆமா ஆமா.
கலியுகத்தை ஆள வந்தவன் அல்லவா? அது அவர் அமர்ந்திருக்க அம்சமே அம்சம்தான். மன்னர் போல் அமர்ந்திருக்கிறான். மாநிலத்தை ஆள வந்தவன், பலகாலம் பிறந்தவன் இல்லையா?
ஆ பிறந்தவன் அல்லவா?
இருக்காரா சிவாச்சாரியார்? முன்னோர்கள் பாடி வச்சது பாடலைன்னா தெய்வத்தோட பிறந்து வந்ததால பாடணும். எங்க அப்பன் பாட்ட முப்பாட்டம்பளம் பூமியில பிறந்திருக்கலாம். ஆனா வந்தானே முதல் கனியா கைலாசத்துல சிவனாருடைய கால் சிலம்பிலே அவதரித்தவன்.
ஆமா ஆமையா.
எங்க அப்பா மாயாண்டிக்கு சொக்காரனா வந்தவன்.
ஆ
அதனால இங்க அடிச்சு போடுவதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. எங்க அப்பனை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும். யாரும் எங்களுக்கு என்ன செய்ய வேண்டாம், சொல்லித்தர வேண்டாம். சிவன் வேறு சுடலை வேறு இல்லைன்னு எங்களுக்கு என்ன செய்யும் நல்லா தெரியும். எங்க அப்பனை பத்தி எங்களை விட வேற யார் சொல்லிட முடியும்? ஜாதியிலே நம்மளுக்கு பேர் என்ன பேரு? தெய்வக்கனியான்னா. தெய்வம் தான் முத அடமொழியே. ஏன்னா என் பிறப்பு பூமியில இருக்கலாம், ஆனா எங்க அப்பன் பிறப்பு எங்க? கைலாசத்துல கடவுளோடே பிறந்து வந்தவன். அதனால என்ன செய்யும், முழு வரலாறும் மொத்தமா தெரியும். அதனால் இறைவா பகவானே, சிவன் வேறு சுடலை வேறு இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான்.
பகவானே. ஆமா ஒன்றுதான்.
அது எல்லாமே உண்மைதான், மறுக்க முடியாது.
ஆமா
அதனாலே முப்பேரும் நான் கொடுத்து பிள்ளைகளை என்ன செய்கிறானாமா?
கொடுத்து என்ன செய்கிறான்?
தங்க மாணிக்கத்தான் தொட்டில மாயாண்டி சுடலை ஐயா சத்துராதி ஒன்றரைதா பேச்சு பிரம்ம சக்தி ஐயா அவ தங்கத்தால் தொட்டில் செய்து மரகரத்தால் தூணிலிருந்து நவரத்தின முத்துகளைய தொட்டிலில தான் வரிட்டு அந்த பேச்சு சுடலை ஒன்றரைதா சொரிஞ்சு சுடலை ஒன்றரைதா சோறாட்டி வளர்த்து வாரா.
ஈலே சுடலை முன்னணைத்தா
பேச்சு சுடலை ஒன்றரைதா.
உயராட்டி வளர்த்து வரா. ஏ ஆ
எப்படி வளர்த்து வருகிறார்? தங்கமாணிக்க தொட்டில கிடக்கு கனை ஆரிரரி
கிடத்தி ராரோ
ஆரிரரி ராரோ ராரோ நீ யாரோ நான் யாரோ நான் யாரோ
ராரோ ஆரோ ஆரிரரி ராரோ ராரோ
ராரோ
நீ யாரோ நான் யாரோ நான் யாரோ.
அது பால் போலே
நிலவடிக்க
பரமசிவன் பரமசிவனா பந்தடிக்க
வந்தடிக்க அடிக்கும் வந்தையே வந்த கண்ணோ
ஈட்டி போல நிலவடிக்க ஈஸ்வரன் வந்து பந்தை அடிக்க அந்த ஈஸ்வரன் அடிக்கும் பந்தை அடிக்கும் அடிக்கும் அடிக்க வந்த கல்லோ வந்த கல்லோ
நிலவடிக்க வந்தடிக்க அடிக்கும் வந்தையே வந்தையே வந்தை அடிக்கும் வந்தையே
அடிக்கும் பந்தை
ஈசடிக்க வந்த கண்ணோ வந்த கண்ணோ. ஏ
ஈட்டி போல நிலவடிக்க ஈஸ்வரன் வந்து பந்தடித்தான்.
ஆ வந்தடித்தான்.
அவர் அடிக்க பக்கம் எதிர்த்து அடிக்க வந்த பிள்ளை அல்லவா?
ஆமா
தாளாட்டி
சீராட்டி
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 ஒரு தாமோ ரோராட்டி ரோராட்டி ரோராட்டி
ரோராட்டி தாளாட்டி சீராட்டி
சீராட்டி சீராட்டி
ரோராட்டி வளர்ந்து வாரா வளர்ந்து வாரா.
வளர்ந்து வாரா.
ஏ ஆ
மாணிக்க தொட்டிலே உறங்குறான், பார்க்கிறான்.
உறங்குறா உறங்குறா. எல்லாம் மாயாண்டி சுடலை.
வளர்ந்த மாயாண்டி சத்ராதி முண்டன் பேச்சு பிரம்ம சத்தி அப்படியே தூங்குறான்.
ஆமா ஆமாய்யா.
என்ன என்ன நடக்கு?
என்ன என்ன நடக்குது?
சிவனுடைய ஒரு திருவிளையாடல் அடுத்தால ஆரம்பி.
ஆட்டம் ஆரம்பம்.
எழுதப்பட்ட திருவிளையாடல் அறுபத்தி மூணு, எழுதப்படாதது அறுபத்தி மூணாயிரம் கோடி.
ஆமா மாட்டத்தான போற.
ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சிவன் ஒரு அற்புதம் நிகழ்த்திருப்பான்.
ஆமா
நம்பிக்கையோடு வழிபட்டா. அதெல்லாம் எழுதுறதுக்கு இப்ப ஆள் இல்லை, நமக்கு ஞானமும் இல்லை.
ஆ ஆமா.
அதனால சொல்லுங்கன்னா கலந்த பனையான் செய்த அற்புதம் என்ன அப்படின்னு ஒரு டெஸ்ட் போட்டு விடுங்க யூடியூப்ல.
என்ன என்னய்யா? ஆ
பின்னால வரும் பாருங்க, லட்சக்கணக்கான பேர் போடுவாங்க, எனக்கு அது நடந்தது, எனக்கு இது நடந்துச்சு. ஒரே கேள்விதான், கலந்தப்பனை சுடலை ஆண்டவன் உங்கள் வாழ்வில் செய்த அற்புதம் என்ன அப்படின்னு ஒரு டெஸ்ட் போட்டு விடுங்க. லட்சக்கணக்கான பேர் பின்னால லைக்ஸ்ல வந்துடுவான். ஒரே கேள்வி, ஓஹோன்னு வாழ்க்கை. கமாண்ட் எப்படி இருக்குன்னு தெரியுமா? சும்மா அள்ளும். அப்படி ஒரு கேள்வியில ஓஹோன்னு வாழ்க்கை, ஒரு லட்சம் லைக்ஸ் தானே வேணும்.
ஆ ஆமா.
ஒரு கேள்வியில, ஒரே ஒரே கேள்வியில கிடைக்கும். கலந்தப்பனை சுடலை ஆண்டவர் உங்கள் வாழ்வில் செய்த அற்புதம் என்ன? முடிஞ்சு மேட்ரு. ஒரே நாள்ல ஓஹோன்னு வாழ்க்கை.
விஜய் படம் ரிலீஸ் மாதிரி தான் கேங் ஆயிரும் யூடியூப் உங்களுக்கு. தட்டி பாருங்க. அதனால என்ன செய்யறான்?
என்ன என்ன செய்கிறான்?
சும்மாவா சாதாரண விளையாட்டுக்காரன் இவனுக்கும் சோமனாமாயி ஒரு குளுக்கோஸ் ஏற்றிட்டு இப்பதான் வந்து நிற்கான்.
ஆமா. ஆ
அவ்வளோ நேரம் நிற்பாமனு எனக்கே தெரியல. கடலமனை அருளால தான் அவன் நிற்கணும். இங்கே ஒருத்தனுக்கு மாதிரி இலைய வெட்டுதோம்னா கையை வெட்டி கெட்டு போட்டுட்டு வந்து நிற்கான். சோதனை வரும், அதை ஜெயிச்சாதான் சாதனை வரும்.
ஆமா. ஆ
இறைவன் கொடுக்கும் சோதனையில எவன் ஜெயிக்கானோ அவன் சாதனை தான்.
ஆமா.
கெட்டு போட்டுட்டு வந்து மகன் அடிச்சிட்டு இருக்கான் பாரு. குளுக்கோஸ் ஏற்றிட்டு வந்து நிற்கான். அரை மணி நேரம் கூட அவ்வளோ குளுக்கோஸ் ஏற்றி இவன் எங்கே ஆட போறான்னு நினைச்சேன். எப்படி கொண்டு நிப்பாட்டிருக்கான் தெரியுமா? சின்னதாக ஒரு விளையாட்டு காட்டுவான். ஆனால் பயந்துராத மகனே, துணிஞ்சு போய் நில்லு.
ஆ ஆமா.
என்ன செய்வான்? சாவ போறவனையும் பழக்க வச்சு கொடுப்பான் அந்த கலந்த மனையா. அதனால என்ன செய்யறானப்பா?
என்ன என்ன செய்கிறான்?
அந்த மூர்த்தி தில்லை வனமதியில
வனமதியிலே
மூவராடுவான் களமதியில
களமதியிலே
தேவர் சுட்ட களமதியில
களமதியிலே
ருத்ரபூமி மையானத்தில் ஒரு சந்தன கட்டையில
மயானத்தில் சந்தன கட்டையிலே
சவத்தமெல்ல தூக்கி வைத்து
ஏதோ தூக்கி வைத்து
அந்த மூவர கட்டையில
குமரசோ கட்டையிலே
விழுத்தமெல்ல தூக்கி வைத்து
எகலத்தமல தூக்கி வைத்து
அவன் செட்டி அறுவடைக்கு சூரவனமலை போச்சு.
அடிக்கே பூசி
அவன் வரட்டு அறுவடைக்கு அவன் பச்சவனவேல் ஓரிந்து ஏழு தவறு போட்டு மூணு துரத்தி கொண்டு தூங்கால தூரம் வந்து ஒரு கண்ட வேளையில அது மண்டையிலது பிடித்து மண்டையிலது பிடித்து மலமலர் எரியுதையா
அடிக்கே ஒரேனோ ஓட்டு ஒன்னோ வந்து ஈரே பிடித்து பிடித்து மண்டையில தீ பிடித்து
மண்டையிலது பிடித்து
எழுப்ப
அவனுக்கு கொம்பு எழுதி பிடித்து கொழுந்து விட்டு எரியுதையா.
தீ பிடித்து எரியூதையோ
என்ன பெருவேடவாட ஒரு பிச்சு போவசமாக அந்த கைலாய வலையில பகவானிய நொடியில படுத்திருக்கும் பேசுகிறா என்ன பெருவேடவாட அவ பேச்சு வாசமாக பேச்சு வாசமாக பிணவாட வீசுதையா
சமவாடைய வாசமாக வாடையே வாழ வாழ மோசமாக
வாசமாக.
விடுவாடை அடிக்குதையோ
கரவாடை பிச்சு வாசமா வீசுதான்.
வீசுது வீசுது அல்லவா?
உங்களுக்கு எப்படி கருவாட்டு கறி எப்படி இருக்கும்?
எப்படி எப்படி?
நல்ல வத்தல் மிளகாய் போட்டு ஒரு ஒரு வறு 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 வறுன்னு வறுத்து சின்ன வெங்காயம் உப்பு போட்டு அப்படி தூவி கொஞ்சோண்டு மோர் ஊற்றி பழைய கஞ்சியில் ஊற்றி ஒரு அடி அடித்தோம்னா எப்படி இருப்பாங்க?
ஆமா. சரி. ம்.
ஆஹா, அப்பா பிரியாணி ஆகுது, ஃப்ரைட் ரைஸ் ஆகுது, எரிச்சு ஓடிரும். கொஞ்சோண்டு கஞ்சி, கஞ்சியில் மோர் கொஞ்சம் கருவாடு அப்படி வறுத்து வச்சா அப்படி இருக்கும் சாப்பாடு. எப்ப அப்ப வாயில் சுடலை ஆண்டவனுக்கு எப்படி இருக்கும்?
எப்படி எப்படி ஐயா?
ஐயான பூமியில ஆண்டவனை வேவுதே.
ஆ வேகுற
என் அப்பா என் கலந்த பனையா தூங்கலாமா? அப்படி அப்பா எழுப்புகிறா.
தூங்காதப்பா.
என் மகனே கலந்தவனை சுடலை ஆண்டவா, நம்ம தாய்ப்பாடு குடித்தோம்
ம். ஆண்டவா தாய்பாலு குடித்தோமானா
தனக்கு வய நிறையாதடா,
என் தனக்கு வயிறு நிறையாதடா.
புலையமீர்தம் உண்டமானா
உண்டோமானா
நாம முடி தீர போவதில்லை,
என் முடி தீர போறதில்லை.
நாம மையான போகணுமே, மாண்ட வீரம் திங்கணுமே, சுடுகாடு போகணுமே, கலந்த பனை சுடலை ஐயா இருதல உண்ட சுவாமி, நம்ம சுடுகாடு போகணுமே, சுத்த வீரம் திங்கணுமே,
உமே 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 ஐயா சுவாமியே உமே சுடுகாடு போகணுமே,
சுடுகாடு போகணுமே.
சுட்டபினம் திங்கணுமே. ஏ ஆ
அவன் தம்பிய தாழை பாரா கலந்த பனை சுடலை ஐயா இருதல உண்ட சுவாமி.
ஆரோ ஐயோ சுவாமி.
அது அப்பனே வாயா நீ நான் சொல்றதை கேளு.
ஆமா.
ஏக்கா, நீ முதல்ல நினைச்சிட்ட, நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ முதல்ல முழிக்கிற, உனக்கு முன்னால நான் முழிச்சிட்டேன்.
சரி. ஆமா. சரி.
ஆனா நீ கூப்பிடாம வரக்கூடாதுல்ல, உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியணும்.
ஆமா. தெரியணும்ல.
எல்லார் மனசுலயும் ஒரே செயல் ஒரே சிந்தனை இருந்தா சேர்ந்து செய்யலாம், இல்லைன்னா தனித்தனி சிந்தனை தனித்தனி செயல் தனித்தனியா போயிடலாம்.
ஆமா. கண்டிப்பா. ஆமா.
உனக்கு எனக்கும் சிந்தனை ஒன்னா இருக்கு இல்லையா?
ஆ.
அதனால நம்ம ரெண்டு பேரும் என்ன செய்யலாம்? ஆக உனக்கும் ஆக எனக்கும் உனக்கு எனக்கும் தான் பொருத்தம். அப்படி பாட்டு படிச்சா ஆண்டவன் வந்துடுவான்னு கேட்டான் இல்லையா? உண்மையிலே கண்ணீர் விட்டு கூப்பிட்டு பாடுறா. எங்க அப்பா கடந்த பணியா வரலன்னா பாரு, யார் யாருக்கெல்லாமோ பொருத்தம் ஜோடி போடுதல்ல. அன்பு காட்டுறதுக்கு எங்க அப்பனை லேசா ஒரு கூட்டி சேர்த்து பாரு, எப்படி வந்து நிக்காம பாரு. நீ நினைச்சாலே போதும், விடுற ஒரு சொட்டு கண்ணீர் கீழே விடுறதுக்கு முன்னால வந்து நிப்பான் அந்த கலந்த பனையா. முதல்ல நீ முழுசா நம்பணும், அவ்வளவுதான் விஷயம். நம்புனா போதும், வந்து நிப்பான் அந்த கலந்த பனை ஆண்டவன்.
ஆமா.
எத்தனையோ பேருக்கு அருள் பாலிச்சிருக்கான், எனக்கும் அருள் பாலிச்சிருக்கிறான். எப்படி இருக்கான் பாத்தியா? கம்பீரமா சிரிச்ச முகம் சீதேவியா இருக்கான் பாத்தியா? வாழ்க்கையில எது ரொம்ப வேணும்னு நினைக்கிற?
நிம்மதிதான் ராஜா. நிம்மதி இல்லாத வாழ்க்கை. நீ என்ன நீ வாழ்ந்தாலும் சுத்தமா வாசம் விட்டு நிம்மதியா வாழ்ந்தாலும் கஞ்சி குடிச்சா கூட சொர்க்கம் தான். உண்மையிலே சொர்க்கம்னு ஒண்ணு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா வாழ்றது வாழ்க்கை தான் எனக்கு சொர்க்கம். சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடுவேன், அவ்வளவுதான் வாழ்க்கை, அவ்வளவுதான். அங்க போய் இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனா இப்ப என் கையில இருக்கு இந்த வாழ்க்கையை சொர்க்கமா அமைக்கிறதும் நரகமா அமைக்கிறதும். நான் சொர்க்கமா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். முடிஞ்சா வாழுங்க. அப்படி உங்களை மட்டும் யோசிங்க, உங்க வாழ்க்கையை மட்டும் யோசிங்க, ஆனந்தமா போய்கிட்டே இருங்க, நிம்மதியா இருக்கும் வாழ்க்கை. அதனாலே அப்பா என்ன நினைக்கிறான் பாரு, வருகிறான், கொள்ளை அடிக்க வேணும்னு வருகிறான்.
அப்பா என்ன என்னய்யா? ஆ வருகிறான் வருகிறான்.
வளர்ந்தவனை சுடலை ஆண்டவன் சும்மா வர்றானா?
வரானா?
எப்படி வருகிறான்?
எப்படி எப்படி வருகிறான்?
அவன் தொட்டிலே படுத்திருந்த வளர்ந்தவனை சுடலை ஐயா பிள்ளை போலே இருந்தவன் ஏயாக
இந்த ஐயா இருந்தவனா வளர்ந்தானே,
மதலையாக
இருந்தவனா வளர்ந்தானே,
மலை போலே குழந்தையாக
இருந்தவனா
இருந்தவன் தான் கொடி மரமா வளர்ந்தானே.
இருந்தவனா
இருந்தவன் தான்
கொடிமரமாய் வளர்ந்தானே. ஏ
குழந்தையா இருந்தவன் கொடி மரமா வருகிறான்.
வருகிறான் வருகிறான்.
இப்ப கெட்டப்பு சேஞ்ச் பண்ணணும் இல்லையா?
ஆமா
ஆண்டு பிறந்த பிள்ளை வளர்வதும் மறை போல நிற்பதும் அவதாரம் எடுப்பதும் அன்னைக்கே பேசுறதும் ஆண்டவனால மட்டும்தான் முடியும்.
சரி, நிற்பதும் ஆ
எப்படி வருகிறான்?
எப்படி எப்படி வருகிறான்?
கச்ச நல்லா வரிஞ்சு கட்டி கருத்த கச்ச சுங்கலிட்டு
கச்ச நல்ல வரைஞ்சி கட்டி கருத்த கச்ச சுத்தாலிட்டா
போட்டு கச்ச நல்ல இடமா உள்ள நடையழகு.
ஓட்டு கச்ச தள்ளாடமா உல்லாச நடையழகு.
அவன் பட்டு கச்ச பட்டு கச்ச மகள கச்ச
ஏ பகல கச்ச ஏ பகல கச்ச
பட்டு கச்ச மகள கச்ச பார்வைக்கு ஒரு நீல கச்ச
பட்டு கச்ச பட்டு கச்ச பகல கச்ச
கடந்த மணி சுடலை ஐயா.
பார்வை ஒரு நீலகச்சையே. ஏ
அவன் பட்டு கச்ச நல்ல இடமா உள்ள நடையழகு.
ஓட்டு கச்ச தள்ளாடமா உல்லாச நடையழகு.
பட்டு கச்ச பகல கச்ச பார்வைக்கு ஒரு நீல கச்ச.
பட்டு கச்ச பவள கச்ச பார்வைக்கு ஒரு நீலகச்சை.
அவன் அறையில் ஒரு அறையில் ஒரு சொல்லடமா அறையில் ஒரு சொல்லடமா அஞ்சு மணி அஞ்சு மணி வல்லையமா
ஏ தள்ளாடமா ஏ தள்ளாடமா அறையில் ஒரு தள்ளாடமா
சொல்லடமா.
அஞ்சு மணியே வெள்ளையமோ. ஏ
அவன் தலையில் ஒரு குள்ள அவன் தாமரக மணி அழகு.
தலையில் ஒரு குல்லாம தாமர கமணி அழகு.
அஞ்சு மணி வல்லையமோ அடுக்கு தடி வருகையில
அஞ்சு மணி வெள்ளையம்மா அடுக்கு தட்டி வருகையில
அவ ஏழு மணி வல்லையம்மா, ஏழு மணி வல்லையம்மா,
வல்லையம்மா சுடலையா
சுடலை ஐயா எடுத்தானே ஒரு கையில, எடுத்தானே ஒரு கையில
ஏழு மணி வல்லையம்மா, ஏழு மணி வல்லையம்மா எடுத்தான ஒரு கையிலே, எடுத்தான ஒரு கையிலே.
வல்லையம்மா.
ஏ
அவன் தலையில் ஒரு குள்ளாவும் தாமரப்பு மதிகளவு என் கடந்த பல சுடலை உண்டு திருதல உள்ள சுவாமி மையான கொள்ளையிட மாயாண்டி பயணமான சுடகாடு கொள்ளையிட என் கடந்த பல சுடலை ஐயா சுதி போட்டு வரானையா மாசான கொள்ளையிட மாசான கொள்ளையிட மாயாண்டி வரானையா மாசான கொள்ளையிட கிடந்த
ஆமா அழகே உங்கள் சுவாமி ஏ
கடந்த பணி சுடலை ஆண்டவர் வருகிறான்.
வருகிறான் வருகிறான்.
இப்ப மாதிரி இந்த எல்இடி லைட் உண்டானே, பெட்ரோமாஸ் லைட்டாவது உண்டா? ஏதாவது விளக்கு கிழக்கு?